ஹாய் வெஸ், இந்த வீடியோவில் ஓட்டு போடுறதுக்காக மக்கள் அவங்களுடைய ஓட்டை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொந்த ஊருக்கு போகிறதுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. இது வந்து சவுத் சைடு இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாருமே இங்கே இருக்காங்க. அதிகப்படியான க்ரௌடு இருக்குது. பஸ் இல்லாததுனால எல்லாருமே ரொம்ப மன உளைச்சலோடையும் விரக்தியோடையும் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க ஜனநாயக கடமையை நிறைவேற்றுறதுக்காக பார்த்திங்கன்னா நிறைய ஆர்வத்தோடு வந்து காத்துட்ருக்காங்க. ஓட்டு போட ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓட்டு போடுற முதல் நாள் வரைக்குமே வேலை பார்த்துட்டு அவங்களுடைய ஓட்டை போய் போடணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மக்கள்களுக்கு பார்த்திங்கன்னா சரியான போக்குவரத்து வசதி இல்லாமல் எல்லாருமே திண்டாடுறாங்க. இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனையெல்லாம் நம்ம தமிழக அரசு கொஞ்சம் முன்னெடுத்து பஸ் வசதி கொஞ்சம் ஃபெசிலிட்டி இவங்களுக்கு பண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இப்போ டிஜிட்டல் இந்தியாவாக இருக்குது. இந்த டிஜிட்டல் இந்தியாவாக இருக்கிற காலகட்டத்தில் இனி வரும் எலெக்ஷனுக்கெலாம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க இருக்கிற இடத்துலேருந்தே வாக்குப்பதிவு செய்கிற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அவங்க ஃபிங்கர் ஃபிங்கரு ஐ இதெல்லாமே வச்சு ஐ ஐ கான்டாக்ட் இதெல்லாமே வச்சு பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். அவங்களுடைய வேலைகளும் சிறப்பாக நடக்கும். அவங்க ஓட்டு போடுற வேலையும் கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் அலைச்சல் இல்லாமல் அவங்கவுங்களும் கொஞ்சம் ஃப்ரீனஸ்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி எதிர்கால இந்தியாவில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்கள். இவங்கெல்லாம் எந்த பஸ் பிடிச்சி எத்தனை மணிக்கு பஸ் பிடிச்சி அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டு அவங்களுடைய வாக்கை பதிவு பண்ணுவாங்கன்றதே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஓகே, thank you. அவங்களுடைய சவுண்ட் எல்லாமே நீங்கள் அப்படியே கேளுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள்.